உள்ளம் அஹின் நினைவால் தான் சாதிபடும் அல்லாவின் நினைவில் தான் உள்ளத்தின் நிம்மதி இருக்கிறது அல்லாஹ் கூறுகிறான் நபியை பார்த்து நபியே அவங்களுடைய வார்த்தைகளால் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாக இருப்பதை நான் அறிகிறேன் என்ன செய்யுங்கள் புகழுங்கள் அல்லாவிற்கு நீக்குவான் கவலை நபிக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிமுறை நபியூனோ தந்தை இல்லை தாய் இல்லை உறவினர் இல்லை தோழ்கள் இல்லை மீன் வயிற்றில் சிக்கி தவிக்கிறார் சொன்னார்கள் நீனவாலி மீன் படைத்த இறைவனை உன்னை தவிர இறைவன் இல்லை சுபஹானக் நீ பரிசுத்தமானவன் நானோ அனீனம் அழைத்தவன் அல்லா அல்லா மீன் மயிற்சி இருந்து வெளியாக்கினான் நபி யூலுசை அல்லா அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் சபை கூறியும் என்று ஒரு திக்க ஒருவர் செய்து அல்லாவை அழைத்தால் அல்லாஹ் அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்காமல் இருப்பதில்லை சுபஹான் அல்ல அடுத்த மிக அழகான திக்கர் ஹஸ்புன் அல்ல ஹஸ் புனாஹுவல் அல்லாஹ் போதுமானவன் அவனே எனக்கு பொறுப்பாளன் இப்ரோஹி நெருப்பில் வீசப்படும் பொழுது சொன்னார் ஹஸ் என் ரப்பு எனக்கு போதுமானவன் அவன் பொறுப்பாளன் அல்லாஹ் நெருப்பை குளிர்ச்சி தரக்கூடியதாக மாற்றினான் சகாபாக்கள் சொல்லுவார்கள் எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக ஒன்று கூடி விட்டார்கள் சொல்லுவார்கள் தோழர்கள் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் எங்களுக்கு அல்லா ஒருவன் போதுமானவன் சாத்தி மறந்து அல்லா கடினப்படுகிறார்கள் வேதனை கைகள் எல்லாம் தூதருடைய மகளுக்கு காய்ச்சி விடுகிறது ஒரு அடிமையை கேட்போம் என்று அல்லாவுடைய முறையிடப்படுகிறார்கள் அல்லாவுடைய விடவும் சிறந்த ஒன்றை உன் கவலைகள் நீங்குவதற்கு சொல்லவா நீ உறங்க சென்றால் சுபான் அல்லா முப்பத்தி மூன்று தடவை அல்ஹம் முப்பத்தி மூன்று தடவை அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை கூறினால் இந்த அடிமை கிடைத்து உன் துன்பம் நீங்குவதை விட இது மேலானது ஒரு அடிமை கிடைத்து துன்பம் நீங்குவதை விட அது மேலானது என்று உடைய தூதர் முகம்மது ரசூலா சொல்லல்லாஹ் அழகியவர் செல்ல சென்னாகர் உள்ளத்திற்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும் கவலையா ஸ்வகுசிருல்லாஹ் இருல்லா ஸ்குஃபிருல்லாஹ் தும்மம் ஏற்படுகிறதா சுஃபானல்லாஹ் சுபான் அல்லாஹ் சுபானல்லாஹ் பிரச்சனை தவிக்க முடியாத பிரச்சனைகள் பள்ளிக்கு செல்லுங்கள் தனிமையில் உட்காருங்கள் அல் ஹம்துலில்லால் ஹம்துல தனிமையில் உட்கார்ந்து அல்லாவை நினைத்த காரணத்தால் அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஓடியதோ நாளை மறுமையில் அரிசின் நலனில் அல்லாவுக்கு நிழல் இது இதுமீன்களுக்கு இன்று பல முனாசிப்புகளுக்கு முஸ்லிம் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய பலருக்கு மன நிம்மதி எதில் தெரியுமா சினிமா பாடல்களை கேட்பது நிம்மதி எதை அல்லாஹ் சபித்தானோ எதை தூதர் சபித்தார்களோ அது இன்று முஸ்லிம்களுக்கு ஹலால் என்ன ஒரு சமூகம் இது யார் காட்டிய வழிமுறை சினிமாவில் இருந்து என்று முஸ்லிம்களை பிரிக்க முடியவில்லை சினிமா பாடல்கள் கேட்காத முஸ்லிம் இல்ல மஷா அல்லாஹ் இன்னைக்கு மொபைல் எடுத்து பாருங்க இங்க இருக்கிறவங்க கைய சுட்டு கைய சுட்டு பாருங்க என் மொபைல்ல சினிமா பாடல் இல்ல அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல முடியுங்க சொல்லுங்கள் மோஸ்ட்பா அங்க ஆன்ட்டி வைரஸ்க்கு கொரோனா பயன்படுத்திப்பாங்க எதுக்கு ஃபோன் கிடக்கூடாது இல்ல மறக்கத்தை இருக்கிறத ஃபோன்ல அதுக்கு குரான் வேணுமா இருக்கு இரவில் தூங்கும் பொழுது மியூசிக்கை கேட்டுவிட்டு உறங்குகிறான் தூக்கம் அப்போதான் வருது அவனுக்கு சுபான் என்ன வரல அலமது என்ன வரல அல்லா அகபர் என்ன வரல காதுல ஹெட் போனை மாட்டி மியூசிக்கை கேட்டாதான் வருதுன்னா அவர்களிடத்தில் சொல்லுகிறேன் உங்கள் கல்பு செத்து விட்டது அவ்விடத்தில் கல்பை கேளுங்கள் உடல் மட்டும்தான் உயிரோடு இருக்கு இன்பம் கண்டால் உடல் உயிரோடு இருக்கிறது உள்ள உயிரோடு இருந்தால் கேட்டால் வெறுக்கும் அறுவறுப்பு தன்மை ஏற்படும் இதை விட்டு ஓடமேனு என்ன ஏற்படும் சாபாக்கள் சொல்லுவார்கள் இசையும் குரானும் ஒரே காதில் ஒன்று சேராது நினைங்கள் குறைஞ்சு போச்சு தொழுக முடிச்சிட்டு அல்லாவுடைய தூதர் சொன்ன விக்கிர சொல்லிட்டு எழுந்திருக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு டைம் இருக்கு அவ்வளவு பிசி அவங்க யாரா முதல்ல வெளியே போறது வெளியே போல யாருக்கு அவார்டு கொடுப்பாங்க நிலைமையில பள்ளியில தொழுத காலி எப்போ இமாம் இக்காம சொல்லி ருக்குவுக்கு போவாரோ ஓடி வந்து தொழுதுவாரு முன்னாடி வந்து உட்கார்ந்து அல்லாவை விக்கிர செய்யணும் அல்லாவை நினைவு கூறணும் அப்படிங்கிற எல்லாம் குறைஞ்சு பேர் முனாசிக்கு யார் தெரியுமா தெரியுமா குரானில் அல்லாஹ் சொல்லக்கூடிய தன்மை அல்லாஹுவை குறைவாகவே zikr செய்வார் தா யாருங்க பெரியவங்களே யாருங்க தாய்மார்களே யார் இவ அல்லாஹ்வை குறைவாக zikr செய்வ செய்வா முனாசிய سبحان الله الحمد لله الله اكبر لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين حسبنا الله ونعم الوكيل سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزينه عرسه ومداد كلماته الله ولا ما اقدر ويل بكم ايمان الكرنك كالما اقدر يا நமக்கு விக்கிரல்லாம் நமக்கு வந்து பறக்கத்துக்கு எதுக்கு பறக்கத்து சுபான் அல்லா என்ன அர்த்தம் தெரியாதே ஆனா சுபான் அல்லா சுபான் அல்லா சுபான் அல்லா பண்ணி ஊட்டிக்கிட்டே இருப்பாரு ஊட்டிக்கிட்டே இருப்பாரு கையில ஒரு மிஷின் வச்சு தட்டிக்கிட்டே இருப்பாரு எவ்வளவு சொன்னீங்க ஆயிரம் முறை ரெண்டாயிரம் முறை என்ன அர்த்தம் தெரியாதே அலமதுல்லா என்ன அர்த்தம் தெரியாதே இத்தனை வருஷம் தோறும் இல்ல சமயம் அல்லாஹ் என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் சமி அல்லாஹுமன் என்ன அர்த்தம் இந்த கூட்டத்தில் எழுப்பி கேட்டா பேருக்கு தெரியாது பாதுகாத்தவர்களை தவிர ஏன் ஆர்வம் இல்லைங்க கல்பு ஒன்று சேரல கல்பு அமைதி கிடையாது கல்புக்கு நிம்மதி கிடைக்கல சமி அல்லாஹுமன் ஹமிதா புகழப்படுவதை அல்லாஹ் செவையேற்கிறான் இன்று இமாம் சொல்லும் பொழுது அப்புடையா அல்லாஹை புகழ வேண்டும் ரொம்ப நாள கல்ஹமந்து அப்ப கல்பப்புடைய சாந்தியடையும் ஹை இந்த பத்து கவளைகளை நீக்கக்கூடிய வழிகள் இதை செய்தால் அல்லாஹ் என்னுடைய கவலைகளை நீக்குவான் இறுதியாக என்னதான் கவலைகள் நீங்கினாலும் என்னதான் துன்பம் நீங்கினாலும் ஒரு உண் ஒரு உக்மையினுடைய உண்மையான மகிழ்ச்சி இந்த உலகத்தில் அல்ல இவங்க மகமது அலத்திலே கேட்கப்பட்டது இவன் மகமது அவர்களே ஒரு உண்மீனின் உண்மையான மகிழ்ச்சி எப்போது கோடிகளை கட்டும் பொழுது ராய்ஸ் கார்ல காரில் வரும் பொழுது அல்லது பெரிய பெரிய பில்டிங்கை வாங்கி மிகப்பெரிய சொத்துகளை குவிக்கும் பொழுது அழகிய மனைவிமார்களை திருமணம் முடிக்கும் பொழுது அழகிய பிள்ளைகளை பெருக்கும் பொழுது உலகத்தில் மிகப்பெரிய அரசனா மாறும் பொழுது சொன்னாங்களா முகமது சினாகல் ஒரு உண்மையினுடைய உண்மையான மகிழ்ச்சி சொர்க்கத்தில் அவன் எடுத்து வைக்கும் முதல் எட்டில் ஒரு உமனுக்கு எதுவும் திருப்தி அளிக்காது இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒன்றை தவிர மறுமையில் சொல்லுவான் சொர்க்கத்தில் நுழைவான் அல்லா அழைப்பான் திருப்தி கொண்டீர்களா எப்படி அல்லா திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும் உங்களுக்கு கொடுத்த இந்த சொர்க்கங்களை அறுக்கொடைகளை விட சிறந்ததை உங்களுக்கு கொடுக்கவா அல்லா அது என்ன இருக்க முடியும் அல்லா கூறுவான் இன்றைய தினம் என் பொருத்தத்தை நான் ஹலாலாக்குகிறேன் இதற்கு மேல் உங்கள் மீது நான் கோபமே படமாட்டேன் என்று அல்லா கூறுவானே அந்த வார்த்தையை அந்த முன்மின் இந்த இரண்டு காதல் கேட்கும் வரை அவனுக்கு உலகத்திலே எது வந்தாலும் எது வரவில்லை என்றாலும் துன்பம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் செல்வம் வந்தாலும் வறுமை வந்தாலும் இந்த உலகத்தில் எது கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் அவனுக்கு எதுவும் நிம்மதி அல்ல அவனுடைய உண்மையான நிம்மதி இந்த வார்த்தையில்தான் சொர்க்கம் தான் ஒரு மீனுடைய உண்மையான மகிழ்ச்சி இந்த உலகம் தற்காலிகமானது இதில் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் உங்களுக்கு சைக்கிள் தான் இந்த உலகத்தில் மரணம் வரையும் இருக்கலாம் அல்லது நீங்கள் பென்சு காரிலும் உலா வரலாம் மிகப்பெரிய கட்டிடங்களை நீங்கள் கட்டி இருக்கலாம் அல்லது நாடு மூலம் வீட்டில் தான் உங்களுக்கு இருப்பிடமும் அமைந்திருக்கலாம் வறுமையும் கவலையும் தான் உங்களை வாட்டலாம் அல்லது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கலாம் ஆனால் எதுவும் இந்த உலகத்தில் யாருக்கும் நிரந்தரம் அல்ல இன்று மரணமானால் எல்லாம் அவரை விட்டு விரண்டு ஓடும் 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 செல்வம் ஓடும் பதவி ஓடும் குழந்தை ஓடும் மனைவி ஓடும் ஏதுவும் அவனுக்கு சொந்தமாக இருக்காது கபுர்களை பார்த்து வாசிகளை எதை சேர்த்துச் சென்றீர்கள் செல்வம் என்று வேறொருவர் அனுபவிக்கிறார் வீடு வேறொருவர் தங்கி இருக்கிறார் பதவி வேறொருவர் அனுபவிக்கிறார் நீங்கள் உங்களுக்காக நினைத்து வைத்த மனைவிமார்களும் நீங்கள் மரணித்ததற்க்குப் பிறகு வேறொரு ஊரை திரும்பனம் செய்து வேறொருவருக்கு மனைவியாக விட்டார்கள் কবরவாசிகளே எதை இந்த உலகத்தில் உங்களுக்கு சொந்தமாக்கினீர்கள் அஸ்தபிகுல் கைராத் வஸாரூ இலா மக்ஃபிரத்தி மின ரப்பிகும் வஜன்னத்தில் அர்துஹாஸ் سماவாது வல் அர்து உத்தத்வ লিল முத்தக்கீன் உறைந்து வாருங்கள் அந்த அடைவதற்கு இந்த நிபந்தனைகளை யார் தங்களுடைய வாழ்வில் நிலையாக தொடர்ந்து செய்து வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் எல்லா பிரச்சனையும் அல்லா நீக்குவான் பெரியவர்களே சிறியவர்களே தாய்மார்களே குழந்தைகளே என எல்லோருக்கும் எனக்கும் சொல்கிறேன் எதிலும் இந்த உலகத்தில் கவலைப்படாது எல்லா நேரத்திலும் இந்நல்லாக மாணார் அல்லாஹ் எம்மோடுதான் இருக்கிறான் அல்லாஹ் இந்த இழிமை பலனுள்ள எளிமாக அல்லாஹ் ஆக்குவானாக இதை உடைய வாழ்வில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் உதவி செய்வார்